இரநூத்தி ஐம்பத்தி எட்டு
சார், நீங்கள் கேமரா.
two two fifty eight mobile phones இன்றைக்கி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் டிஸ்ட்ரிக்டில் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு மொபைல் ஃபோன்ஸ் இந்த வருஷம் மட்டும் தொலைஞ்சு போன மொபைல் ஃபோன்ஸை we have returned அவங்க டு the concern owners கிட்ட திருப்பி. அதை அந்த போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம ட்ரேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக விழிப்புணர்வும் நம்ம தொடர்ந்து பப்ளிக் கொடுத்துட்ருக்கோம். அண்டு
இந்த தாபாஸ் ரிலேட்டடாக ஒரு டிரைவ் ஒன்று பண்ணியிருக்கோம்னு சொல்லுங்கள்
ஆமாம், அது வந்து இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்டில் அறுபத்தஞ்சு தாபா இருக்குது. நம்ம அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த இன்புட் வந்த தாபாஸ் நாற்பத்தோரு தாபாஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி ஒரே நாளில் ஒரே நேரத்தில் Annur limit and Karumathampatti subdivision limit ரெண்டு லிமிட்லையுமே நம்ம நாற்பத்தோரு தாபாஸ் ரைட் பண்ணோம். அதில் பதினோரு தாபாஸில் வந்து லிக்கர் பாட்டில்ஸ் சீஸ் பண்ணியிருக்கோம். டூ ஃபிஃப்டி லிட்டர் சீஸ் பண்ணியிருக்கோம். அதில் அந்த பதினோரு கடைக்கும் சீல் வைக்கிறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம். கலெக்டர்கிட்ட பேசியிருக்கோம். இன்றைக்கி இல்லை நாளைக்கு போய் will be sealing all this eleven shops.
Sir. இந்த கல்லூரி மா
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க சார் இப்போ? ஏன்னா ஏற்கனவே வந்து தாபான்னும் போது நிறைய பேர் அங்கேயே விற்- விற்பனை செய்யப்படுறாங்க. அதே மாதிரி வெளியிலேருந்து வாங்கிட்டு போய் குடிக்கிறாங்க. அது எந்த தைரியத்தில் குடிக்கிறாங்க? ஏதாவது ஒரு அனுமதி வாங்கியிருக்காங்களா?
இல்லை, இது எஃப்எல் டூ லைசன்ஸ் கிடையாது. ப்ராப்பராக அது குடில், தாபாஸ், ரெஸ்டாரண்ட்டுன்னு இந்த ஹைவேஸில் நமக்கு சில கடைகள் இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபேமிலி ரெஸ்டாரண்ட்ஸும் ப்ராப்பராகவும் இருக்குது. சில ரெஸ்டாரண்ட்ஸில் இந்த மாதிரியான ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸ் கேதர் ஆகிட்டு சாப்பாடு ரெஸ்டாரண்ட்ன்ற பேரில் லிக்கர் பாட்டிலும் சேல் பண்ணுறாங்க. அதனால தான் சர்ப்ரைஸ் ரைட் பண்ணியிருக்கோம். பண்ணி தான் நம்ம பதினொன்று பிடிச்சிருக்கோம், சீல் வைக்க போகிறோம்.
சார் இந்த மாணவர்கள் தங்கும் விடுதியில்
இந்த மாதிரி ஏதாவது கண்டிப்பாக இருக்கும் பட்சத்தில் நடவடிக்கை தீவிரமாக இருக்குன்றதுக்கான ஒரு இதுதான், ஒரு சைன் தான் அது.
இப்போ இந்த செல்ஃபோன் வந்து நம்ம திருட்டு செல்ஃபோன்ஸு, அவங்க தொலைஞ்சு போன செல்ஃபோன்ஸை கடையிலேருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி இந்த மீட்கிறோம். அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறோம்? ஏன்னா நிறைய கடைகளில் வந்து செகண்ட் செல்ஃபோ சேல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடவடிக்கை?
இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டும் செவன் ஃபிஃப்டி எயிட் போட்டிருக்கோம் இல்லையா? இதில் சில கேசஸ் வந்து தொலை தொலைஞ்சி தொலைஞ்சிருக்கு, அதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சில கேசஸில் திருடப்பட்டிருக்கு. திருடிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஒரு ப்ராப்பர் நெட்ஒர்க்காக சில இப்போ அதுதான் நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். சிலது வந்து தன்னிச்சையாக ஒன்று சில சம்பவங்கள் நடக்கலாம், சிலது ஆர்கனைஸ்டாக நடக்கும். சில கேசஸ் இந்த ஆர்கனைஸ் நெட்ஒர்க் என்னன்றதை நம்ம இப்போது ட்ரேஸ் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
இதில் என்ன மாதிரியான லிங்க் இருக்குன்றதை we are working on it. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே சென்னையில் இந்த மாதிரி ஒரு நெட்ஒர்க் பிடிச்சிருக்கோம். நான் ஏற்கனவே சென்னையில் ஒர்க் பண்ணும்போது அதில் பார்த்தீங்கன்னா டிப்பிக்கலாக ஒரு எம்ஓ இருக்கும். பஸ்ஸில் போகிறவங்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசஞ்சர்ஸ் கிட்டேருந்து செல்ஃபோன் அடிச்சுட்டு அதை வந்து ஒரு செகண்ட் மார்க்கெட்டில் பிளாக் மார்க்கெட்டில் சேல் பண்ணி அது ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி ஆர்கனைஸ்டாக இருக்கான்றதை செக் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ இன்குவான்.
சார், ஏதாவது ஒரு தகவல் இருக்கா சார்?
சார் சார் இந்த கல்லூரி மாணவர்கள்
இல்லை, இது வரைக்கும் இல்லை, we working on it. அதனால் அதுக்கு ஒரு நிறைய you have to work lot of data base எடுத்து நீங்கள் அதை ஒர்க் பண்ணணும், அந்த நெட்ஒர்க் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு.
சார் இந்த கல்லூரி மாணவர்கள் தங்கும் விடுதியில் இப்போ ரைட் பண்ணிட்டு இருக்கலாம் சார். அதோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது?
ஆமாம், இப்போ நம்ம ரெண்டு ரைட் பண்ணியிருக்கோம். லாஸ்ட்டு ஜாயின் பண்ண புதுசில் ஒன்று பண்ணோம். இப்போது லாஸ்ட் வீக்கும் வீக்கெண்ட் ஒன்று ஸ்பெஷல் ட்ரைவ் பண்ணோம். போன வாட்டி பண்ணது கருமத்தம்பட்டி சப்டிவிஷன் லிமிட்டில் பண்ணோம். இந்த வாட்டி பேரூர் அந்த மதுக்கரை அந்த ஏரியாவில் we have conducted raid. By and large அந்த போலீஸ் எப்போ வேணால் வருவாங்க, எப்போ வேணால் செக் பண்ணுவாங்கன்ற ஒரு டிட்டரன்ஸ் எஃபெக்ட்டு இருக்குங்க. அதனால் பயன்லார்ஜ் நிறையவே குறைஞ்சிருக்கு. கல்லூரி மாணவர்களுடைய புழக்கம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் வேறு ஏதாவது வகையில் நடக்குதான்ற ஆங்கிளில் செக் பண்ணிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து we have Thondamuthur லிமிட்டில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மஷ்ரூம், இந்த மேஜிக் மஷ்ரூம் சொல்லுவாங்க, அதை சீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் synthetic drugs also has been seized. So அதை செக் பண்ணிகிட்ருக்கோம். அது என்னென்னன்றது விசாரிச்சுட்ருக்கோம். இன்னைக்கு ஈவினிங் போய் நான் பார்க்கணும். அதை
இல்லை, நார்மலாக வந்து இந்த ஹான்ஸு புகையிலை பொருட்கள்லேருந்து கஞ்சாவுக்கு போனாங்க. இப்போ கஞ்சாலேருந்து இந்த மெத்து, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கா காளான் இந்த மாதிரி லெவலுக்கு போயிட்டாங்க. எப்படி போகிறாங்க? அது யார் கொடுக்குறா? எந்த பேஸில் வருது? ஏதாவது
இது நிறைய இருக்குங்க. அது ஒரு ஒரு டாபிக்கும் பெரிய டாபிக் நீங்கள் கேட்டது. அதுதான் இப்போது நமக்கு வந்து சில விஷயங்கள் கொரியர் மூலிமா வருது, சிலது வந்து பை வேர்ட் ஆஃப் மவுத்து நடக்குது. ஒரு ஒரு நெட்ஒர்க்கையும் நம்ம வந்து ட்ரேஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறோம்னா, டிஸ்ட்ரிக்டில் ஒரு யூஸரை பிடிக்கிறோம்னாக்கா அந்த யூஸரை மட்டும் நம்ம விட்டுறதில்ல, அது யூஸ் பண்ணுறாங்கன்னு கிடையாது. அவங்களுக்கு பேக்வேர்ட் லிங்கேஜ், ஃபார்வர்ட் லிங்கேஜ்னு சொல்லுவாங்க. அவர் யார் மூலிமா அந்த பொருள் கிடச்சிது, அதை எப்படி நம்ம எப்படி வந்ததுன்றது கிட்ட அந்த நெட்ஒர்க் நம்ம கிராக் பண்ணோம். We have to try for the big fish. யார் மெயின் ஆளுங்களோ அவங்கள பிடிச்சாதான் இதை நம்ம குறைக்க முடியும். அந்த ஆஸ்பெக்டில் தான் நம்ம ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் ட்ரக்ஸ் பொறுத்த வரைக்கும். அதே போல் இப்போது குறிப்பாக இந்த cool lip aspect, gutka lick gutka products பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு இருபது நாளாக we are conducting special drive கான்ஸ்டண்ட்டாக போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்களில் ஒரு விசிபிள் எஃபெக்ட் தெரியுதுங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தாறு ஷாப்ஸ் சீல் வச்சுருக்கோம் இந்த பதினஞ்சு நாளில் மட்டுமே இந்த குட்கா பொருட்கள் விற்றது. அதே போல் முந்நூற்றி ஐம்பது கிலோ சீஸ் பண்ணியிருக்கோம். அதை குறிப்பாக கூல் லிப் தான் ஃபோக்கஸ் பண்ணி அதில் ஒரு கூல் லிப் மட்டுமே நூற்றி ஐம்பது கிலோ கிட்ட சீஸ் பண்ணியிருக்கோம். குறிப்பாக அதுலேயும் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சுற்றி உள்ள கடைகளை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுறோம். ஸோ இந்த ஸ்பெஷல் டிரைவ் கண்டினியூ ஆகும்.
இல்லை, மெயினாக அதாவது இந்த கூலிப்புன்றதெல்லாம் கூட பக்கத்து மாநிலம் கர்நாடகாவில் கிடைக்குது, அங்கேருந்து யாரோ ஒருத்தர் கொண்டு வந்துடுறாங்க, பஸ்ஸில் வராங்க, சொந்தக்காரங்க போகிறாங்க, வாங்கிட்டு வராங்கன்ற மாதிரி. இந்த ஒரு உயர் ரக போதைப் பொருள்லாம் வந்து இன்றைக்கி நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. இது அவேர்னஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமாம், இல்லை எல்லா காலேஜ்லையுமே இப்போது கவர்மெண்ட் ஜிஓவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அது என்ன மாதிரியான இப்போ இதை அதிகப்படுத்துறதுக்கான நடவடிக்கை?
அதில் அந்த ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகணும் அதை பற்றி ஒரு detailed G O has been release recently. So அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதில் வந்து போலீஸ் மட்டும் கிடையாது, மற்ற stakeholders, educational department, private institutions, இந்த மாதிரியான அதர் டிபார்ட்மெண்ட்டையும் நம்ம என்கேஜ் பண்ணி ஒர்க் பண்ணால் தான் நம்ம இதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் சார்பாக ஏதாவது கூடுதலாக ஆட்கள் நியமித்து யாராவது பண்ணுறோமா போலீஸ் சார்பாக அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்காக?
ஆமாம், பண்ணுறோம். இப்போ வந்து இப்போ எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட்டோட டைப் பண்ணி இப்போ அந்த ஜிஓவை இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே நமக்கு அதில் மேக்ஸிமம் எல்லாமே அது கவர் ஆகிடுதுங்க.
எவ்வளோ பேர்?
ஆன்டி ட்ரக் கிளப் வந்து எஃபெக்டிவாக ஒரு டைனமிக்காக இருக்கணுன்றது தான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அதில் பண்ணும்போது நமக்கு நிறைய இன்புட்ஸும் கிடைக்கும் அதுக்கேற்ற மாதிரி. ஸோ கன் கான்ஸ்டண்ட்டாக நம்ம இப்போது அந்த drugs prevalence among the students community இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எரடிகேட் பண்ணுறதுக்கான எல்லா முயற்சிகளும் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம்.
Okay, thanks.
Thank you.